என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க வா, வந்து இப்படி பக்கத்துல உட்காந்துக்க வா. உன்னைய யாரு என்ன வேணாலும் சொல்லட்டும், கவலைப்படாத. யார் யார் என்னென்ன சொல்றாங்களோ அதை நீ காதுல மட்டும் வாங்கிக்க. அவங்களுக்கு திரும்ப நீ பதில் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனா எந்த காரணத்தை கொண்டு நீ வாழ்க்கையில தோத்துட்ட சாயி, அதனாலதான் என்னை எல்லாரும் இப்படி மாத்தி மாத்தி அசிங்கப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க அப்படின்னு உன்னோட மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காத. இந்த உலகத்துல எல்லாமே ஒரே இடத்துல இருக்கிறது கிடையாது. அது மனிதனுடைய செயல்பாடலா இருந்தாலும் சரி, இல்ல மர நிழலா இருந்தாலும் சரி, ஒரே இடத்துல இருக்கிறது கிடையாது. நீ உன்னுடைய லட்சிய பாதையில இருந்து பின்வாங்காத. நம்பிக்கையோடு மன தைரியத்தோடு நீ நிதானமா யோசிச்சு செயல்படு. இந்த உடல், மனைவி, மக்கள், மனை, செல்வம் வாழ்க்கையில தான் நிரந்தரமா இருக்கு அப்படின்னு நினைக்காத. எல்லாமே மாறுதலுக்கு உட்பட்டது. எல்லாமே உன்னிடமே இருக்கணும் அப்படின்னு நினைக்காத. அதனால உன்னோட உடலை நீ திடமாக இருக்கும் பொழுது தர்மங்களை செஞ்சு பழகிக்க. தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும் அப்படிங்கிற வாய்மொழி மட்டும் இல்ல, அனுதினமும் செவிக்கு பக்தனின் கூடவே இருந்து காப்பாற்றக்கூடிய என் தர்மம். அதனாலதான் உன்னோட துயரங்கள் தீர்க்க வேண்டியது நிறைவேறும். மாறாத நம்பிக்கை, நீடித்த பொறுமை, உண்மையான பணிவான நேர்மையான செயல்பாடுகளே உன்னோட லட்சியத்தை அடைய செய்யும் வழியாகும். நான் இருக்கிறேன் உன்னோட நிழலாக அல்ல. நீ செல்லக்கூடிய இடமெல்லாம் என்னோட வார்த்தைகள் மீது நீ நம்பிக்கை வச்சு செயல்பட்டாலே போதும். <laughs> அல்லாஹ் மாலிக்.